இல்ல மறந்ததுன்னா ஆறுவதில்ல பெண்ணே, உன்னை மறந்தா மறப்பதில்ல, மறந்ததுன்னா ஆறுவதில்ல, உன்னை மறந்துட்டு இருப்போம் நான் இறந்துட்டாலும் குத்தாமில்ல அப்படின்னா.
ஆகுவதில்லை என்ன? ஆ
வாழ ஒரு பொம்பளைக்கு வந்து குடும்பி நிறைய இருக்கு, ம் பல்லு அழகா இருக்கு.
குடும்பி, ம் ம் கூந்தல் கூந்தல், ம்
அதுக்கு அதுக்கு பாட்டு கூந்தல் வாழத்தார் கூந்தலடி வைரக்கல்லு பல்லழகி ஏழையடி நான் உனக்கு இறங்கலையா உன் மனச இறங்கணும் இறங்கணும்.
பல்லழகி உன் மனசுல. ஆமா ம் ஆ சரி.
அப்ப நான் பண்ணைக்கு இருக்கையில ஒரு பாட்டு படிச்சேன். பண்ணை பண்ணைக்கு அமர்ந்திருந்தேன். இடுப்புல வெள்ளி கொடி ஏழு சுத்து அருணா கொடி, நான் பண்ணைக்கே இருந்துட்டாலும் உன் பார்வைக்கு சொக்கு வேண்டி.
ஆ ஆ ஆ சரி.
நெத்தியில பொட்டு வச்சு நெளிவர சீல கட்டி ஒத்தையில போற எடி அத்த மக நானும் வரேன்.
ம்
இது ஒரு பாட்டு. நெத்தி பூர்வத்துக்கு அந்த பொங்கல் பெண்களுக்கு நெத்தி பூர்வம் கொஞ்சம் ஒவ்வொருவருக்கும் நல்லா இருக்கும்.
ஆமா இருக்கும்.
நெத்தி பூர்வத்துக்கும் உன் நெறிஞ்சு பூ தண்டட்டிக்கும், ஆஹ் உன் கண்ணு பூர்வத்துக்கு கண்டு மயில் கொண்டே நெடி.
தண்டட்டி. ஆ
அப்படி இது தம்பாங்க பாட்டு.
ஆ ம் ஆ தெம்மாங்கு.
அப்ப தாலாட்டு பாட்டு இருக்கு.
ம்
அரிக்காரோ என் கண்ணே அரிரரோ ஆராரோ என் கண்ணே ஊரங்கு என் அம்மா நீ காணமயில் கண்ணுறங்கு என் பொண்ணே ஊரங்கு என் அம்மா நீ பூமரத்து வண்டூரங்கு
வண்டூரங்கு.
கண்ணான கண்ணுக்கு என் ஐயா கண்ணுறக்கம் இல்லை என்ன, உறங்காத கண்ணுக்கு என் ஐயா ஓலை உண்டு மையெழுதி, தூங்காத கண்ணுக்கு என் அப்பா உனக்கு துரும்பு கொண்டி மையெழுதி, வெள்ள கடலோசை என் கண்ணே உனக்கு வெண்கலத்தால் கையோசை, பேனா பூடிச்செழுதும் என் ஐயா பெரியதோர உங்க மாமே.
ம் ம் ஆ ம் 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 கையோச.
அது பெண்கள் பெண்கள் தாமாமனத்தை கொண்டு போவாங்க, அது சித்தப்பன் பெரியப்பனை கொண்டு போக மாட்டாங்க.
உங்க மாமா தாய் மாமனை தானே உடுத்த சொல்லுவாங்க. கண்டிப்பா.
அப்படி
அதாவது தன்னுடைய மகனுக்கு தாலாட்டு பாடினாலும் தான் தாய் மாமனைத்தான்.
ஆமா, தாய் மாமே செய்முறை செயலினாலும் சரி அவனத்தை அவங்க போத்துக்கிடுவாங்க.
சரி.
பெண்கள் வந்து பூத்த நெறிஞ்சியிலே எங்க அண்ணே புள்ளிமான் மஞ்சடைய பாச்சம்மான் தோளிலிட்டு என் ஐயா வாராரே உங்க மாமே.
அருமை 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 அருமை. ம் ஆஹா மாமா
காடெல்லாம் பிச்சி எங்க அண்ணே கரையெல்லாம் செம்புகப்பூ, காடெல்லாம் பிச்சி பூவு, காடெல்லாம் பிச்சி எங்க அண்ணே கரையெல்லாம் செம்புகப்பூ, நாடெல்லாம் மணக்குதையா எங்க அண்ணே நீ நல்ல மகன் வார வார.
செண்பகப்பூ. சரி. ம் செண்பகப்பூ. ம் ஆ
விளக்கில்லா வீடோ வேந்தன் இல்லா மாளிகையோ, அரசில்லா வீட்டிலே நீ அரசால பிறந்தவனே.
ம் மாளிகையோ பிறந்தவனே. தன்னுடைய மகனை அவ்வளவு சிறப்பு பண்ணி
இந்த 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 பாட்டுக்கு ஒரு விளக்கம் சொல்றேன்.
அதான்
இது எங்க அம்மா என்னை ஆறு மாதத்து பிள்ளைல தொட்டில் விட்டு ஆட்டியிருக்கு.
தொட்டில் போட்டு ஆட்டி இருக்கிறாங்க.
ஆட்டி இந்த பாட்டை படிச்சிருக்கு.
சரி.
இந்த பேரையூர்ல தான் வந்த பிறகு ஒரு இப்பத்தி பத்து வருஷத்துக்கு மேல அதே பழையூர்ல பிறந்த ராவத்துமார் அக்கா இங்க வாக்கப்பட்டு வந்துச்சு.
ம் சரி.
அதை பழையூர் அக்கான்னு சொல்லுவாங்க.
ம்
தம்பி நீங்க பிறந்திருக்கீங்களா உங்க அந்த வீடு இந்த வீடு ஒண்ணு, இங்க படிச்சா அங்க கேட்க, அந்த படிச்சா இங்கே கேட்கும் பக்கத்துல.
சரி. ஆ பக்கத்துல பக்கத்துல ஆ
எப்பா நீ பிறந்திருக்கையில அழகா இருப்ப.
அழகா இருப்ப உன்னுடைய நேரத்துக்கு.
ஆமா, உங்க ஆமா உங்க அம்மா உன்னை தாளாட்டுனாப்பா.
ஆ தாளாட்டும்.
என்னக்கா சொல்லி தாளாட்டுச்சுன்னு, அதாவது அது இந்த பாட்டை சொல்லுச்சு.
ம் ம்
விளக்கில்லா வீடோ என் ஐயா வேந்தன் இல்லா மாளிகையோ, அரசில்லா வீட்டிலே நீ அரசால பிறந்தவனேன்னு படிக்குமாப்பா. அப்படி படிச்சு தாக்கா இப்ப ஊரெல்லாம் அலையுது.
இன்னைக்கு ஐயா, இன்னைக்கு அரசாலன்றதை காட்டிலும் உங்களுடைய தமிழ ஆள நீங்க பிறந்திருக்கிறீங்க.
என்ன இருக்கு இது?
ஆ
எத்தனை பேர் வந்தாலும் நம்ம பேட்டி கொடுக்க தயாரா இருக்கும்.
ஆமா.
தயாரா இருக்கேன் நானு.
ம் சரிங்கய்யா.
யாரு வந்தாலும் சரி, நம்மளுக்கு என்ன எண்பத்தொன்பது வயசாகுது, ஒரு என்னத்தை பேச போறாருன்னு கூட நினைப்பாங்க.
ஐயா, உங்களுடைய சாதனை இந்த உலகுக்கு தெரியும் ஐயா.
ஆமா, இருக்கட்டும் இருக்கட்டும், எல்லாரும் தான் என்னுடைய குல தாய் தந்தைகள், என்னுடைய குலசாமி, அடுத்து நம்ம முருகப்பெருமான், அவரை தான் அதிகமா வணங்குவேன்.
ஆ
அதை விட இன்னொரு முருகன் மேலாம் அருமையான பாட்டு வச்சிருக்கு.
ம்
கணபதிய நாடுகின்றேன் கந்தன் புகழ் பாடுகின்றேன், சொந்தம் கொண்டு பாடி வாரேன் சோதனைகள் தீரும் ஐயா, பரங்கிரியான் முருகா நல்ல பைந்தமிழை தருவா.
நான் தெளிவா தெரியாடா?
நம்ம மேல பரங்கிரியானுக்கு அவருக்கு படிப்பேன்.
ம் ம் அவருக்கு தேவை ஐயாவுக்கா?
இல்ல மேல பரங்கிரி சுப்பிரமணிய சாமி.
சுப்பிரமணிய சுவாமி.
மேற்க நீங்க போனீங்கல்ல இப்ப?
இல்ல போனா இன்னும் மேலேறி போய் பார்க்கல.
ம் கோயிலு கீழே தானே இருக்கு.
பார்த்தோம்.
ம்
இனிமேல் உங்களை பார்த்துட்டு இனிமேல் மேலே ஏறி போய் அவரை பார்த்துட்டு நாங்க கீழே இறங்கி வந்து பார்க்கணும்.
எல்லாம் பார்க்கலாம். அந்த கேட்டு பூட்டி இருக்கும் உங்களுக்கு.
சரிங்கய்யா.
பன்னெண்டு மணிக்கு ஐயர் பூட்டிட்டு வந்திருப்பாரு.
சரிங்கய்யா.
நீங்க மேல ஏறி போகலாம்.
கண்டிப்பா. எத்தனை மணிக்கு தருவையா?
நாலு மணிக்கு திறப்பாரு.
ம் இப்ப மணி நாலு அஞ்சு.
நாலு அஞ்சாச்சா மூணு அஞ்சா?
நாலு அஞ்சு
நாலு மணி ஆக போகுதுங்க.
நாலு அஞ்சுங்க.
மூணே முக்காதே.
நாலு அஞ்சு
இந்த உங்க ஓடுது அதிகமா ஓடுது ஒர்க்கு.
அப்படிங்களா?
இதுல பார்த்தா தெரிஞ்சு
மணி நாலு. எனக்கு அஞ்சு நிமிஷம் பாஸ்டாவே நான் வச்சுக்கிருவேன்.
நல்லது அது.
ம்
இந்த இருக்கு பாருங்க, மூணு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம்.
ம்
மேல போனீங்கன்னா ரொம்ப அதிசயம்.
ஆ
பொற்றாமலை குளம் இருக்கு.
கண்டிப்பா.
சிவனை கிருஷ்ணன் இருக்காங்க மேல.
ம் ம்
அங்க இருந்து வந்து தீர்த்தம் விழுகுது கீழே.
ம்
அந்த தீர்த்தம் எங்க இருந்து வருதுன்னு ஆள் கண்டுபிடிக்க முடியாது. அதுக்கு பக்கத்துல ஒரு கோயில் இருக்கு. அதாவது சிவபெருமானும் கிருஷ்ணன் ஒண்ணு, அதையும் பார்த்துட்டு வந்துருங்க.
சரிங்கய்யா.
மேல படி எட்டியிருக்காங்க, உங்களுக்கு தேவைப்பட்ட படி எட்டியிருக்காங்க.
நாங்க மலையேற்றத்துல நாங்க சிறந்தவங்க. நாங்க ஏறிடுவோம். நாங்க வந்துங்கய்யா ஆஹ் பர்வதமலை ஏறி இருக்கிறோம்.
பரவாயில்ல.
அங்க திருவண்ணாமலை திருவண்ணாமலை சென்று அது இடையிலே பர்வதமலை போகுதுன்னு சொல்லி ஒரு பேருந்து நின்று இருந்தது.
திருவண்ணாமலை டூர் போகையில டூர் டூர் போகையில அங்கதான் நைட்டு தங்குவோம் நாங்க திருவண்ணாமலையில.
ஆமா, ஒரு பேருந்துல பர்வதமலை அப்படின்னு போட்டிருந்தது.
ம் ஆ
நானும் என்னுடைய சன்னும் உடனே வண்டியில ஏறிட்டோம்.
பரவாயில்லைங்கய்யா.
அது எங்களை ஈர்த்துருச்சு.
ம்
போய் பர்வதமலையில முத அங்க போனதே அந்த கொஞ்சம் கஞ்சி கொடுத்தாங்க.
ம் ம்
கஞ்சி சாப்பிட்டுட்டு போன உடனே முத நம்மளுக்கு வயிற்ற காப்பாத்திடுவாங்க.
ம்
சாப்பிட்டுட்டு மலை ஏறணும். அங்கேயும் போய் சாப்பிட்டோம்.
யாருக்கும் கிடைக்காது.
உம் உம் அதுல ஜீரகம் என்னென்னமோ போட்டிருக்கு.
எப்படின்னு கேட்டீங்கன்னா போட்டுக்கோ, மிளகு சீரகம் மிளகு சீரகம் போட்டு கஞ்சி.
அவ்வளோ ஆஹ் அவ்வளவு டேஸ்டா இருந்தது.
ம் இப்போ ஒரு தொகுதிக்கு ஒரு எம்எல்ஏ தான் இருக்க முடியும்.
ம் ம்
ஆறு தொகுதிக்கு ஒரு எம்பி தான் இருக்க முடியும்.
ம்
ஒரு மாநிலத்தில் ஒரே முதலமைச்சர் தான் இருக்க முடியும்.
முதலமைச்சர்.
அது மாதிரி ஒரு நாட்டுக்கு ஒரு ஜனாதிபதி, ஒரு பிரதமர் இருக்க முடியும்.
ஆமா, கண்டிப்பா கிடைக்காது.
இது எல்லாருக்கும் அது கிடைக்காது. அந்த இதில் நீங்கள் முதல் இடத்துல இருக்கீங்க. எல்லா கோயிலையும் பார்த்து வந்துட்டீங்க.
கண்டிப்பா பார்க்கணும்.
அதே மாதிரி
நம்மள கொண்டு போய் அங்க போய் சேர்க்குது.
சேர்க்குது.
உங்களை மாதிரி நல்லெண்ணம் கொண்டவங்க எங்களை சேர்க்குது அங்க.
ம் இல்லைங்க, நம்ம எண்ணம் போல வாழ்க்கை.
ஆமா, எண்ணம் போல்தான் வாழ்வு.
ஒரு மனிதன் முன்னேறதுக்கு என்ன ஒன்று கேட்குறாங்க, நல்ல எண்ணம் வேணும்.
ஆமா, நல்ல எண்ணம். ஆமா,
நூறு ஏக்கர் நிலம் இருந்தாலும் பரவாயில்லை, கோடி பணம் இருந்தாலும் அது நம்ம நல்லா இல்லை. நல்ல எண்ணம் வேணும், இருக்கணும்.
மனசுன்னு ஒண்ணு இருக்கணும்.
நம்ம மனம் எப்படி இருக்கோ, நான் பட்ட கஷ்டம்லாம் வெளியில சொல்ல முடியாது.